ஃபாரெவர் you episode 17ஓட part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. இதுதான் வந்து நம்மளோட ஃபைனல் எபிசோட். ஸோ அதனால் ஃபைனல் பார்ட்டை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீ என்கிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருக்க மாதிரி இருக்கன்னு ஜோகன் சொல்ல, உண்மையாவா அப்படின்னு சொல்லி நார்த்து கேட்குறான். ஆமாம், உனக்கு ட்ராவல் பண்ணுறது பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். பிடிக்கும். நீங்கள் ஒர்க் இருந்தால் வர வேணாம், இல்லைன்னா என் கூட எங்கேயாவது வர முடியுமான்னு சொல்லி கேட்க, சரி நான் வரேன், எங்கே போகணுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, உண்மையாகவே வரீங்களா அப்படின்னு சொல்லி நார்த்து கேட்குறான். ஆமான்னு சொல்ல, எனக்கு என் வீட்டுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது, அப்புறம் பீச்சுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்ல, சரி போகலாம் அப்படின்னு ஜோகன் சொல்ல நார்த்துக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து நம்ம டெரையும் ஹில்லையும் காட்டுறாங்க. ஒரு வழியாக டெரோட வீட்டுக்கு போயாச்சு. உள்ளே போகலாமாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பதட்டமாக வெளியே நின்றுட்டுருக்காங்க. போகலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஷையாக இருக்குது. திடீர்னு பார்த்தா அங்கேருந்து அப்படியே கிறிஸ்டோடி வந்து ஹக் பண்ணிக்கிறா. ஏ டேர், நினச்சி கூட பார்க்கல, நீ வந்துட்டியான்னு சொல்ல, பக்கத்தில் இருக்க ஹில்லை பார்த்துட்டு, வா இருப்பெல்லாம் ரொம்ப ஹேண்ட்ஸமாக ஆகிட்டே இருக்கீங்க, ஃபஸ்ட்டில் இருந்ததை விட இப்போ ரொம்ப க்யூட்டாக இருக்குது, அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் அஃபிஷியலாக டேட்டிங்கில் இருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு எதுவுமே பேசாமல் டேர் அமைதியாக இருக்க, உங்கள் ரியாக்ஷனை பார்த்தா நீங்கள் அப்படித்தான் இருக்கீங்கன்னு தோணுது, எவ்வளோ நாளாச்சு என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லைன்னு சொல்லி அவள் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கா. எனக்கும் ரொம்ப ஜெலஸாக இருக்குது, இதே மாதிரி ஹேண்ட்ஸமான ஒரு பாய் ஃப்ரெண்ட் எனக்கும் வேணும்னு சொல்ல, ஏ ஓவராக பேசாத அப்படின்னு டேரு டீஸ் பண்ணிட்டே இருக்கான். சரி ஓகே வா வா உள்ளே போகலாம், அம்மாவும் அப்பாவும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி டேரை கூட்டிகிட்டு அப்படியே கிறிஸ்டு போக பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு ஹில்லும் போகிறான். ஸோ அம்மா மார்க்கெட்டுக்கு போய் 5 மணிலேருந்து உனக்காக சமைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, அம்மாவை பார்த்தோன்னே ஓடி போய் அப்படியே ஹக் பண்ணிட்டான் டேர். எவ்வளோ நாளாச்சு நீ வந்து, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அம்மா ஃபீல் பண்ண, அம்மா அங்கே ஒர்க் நிறைய இருக்குமா, அதனால தான் உங்களை பார்க்க முடியலன்னு சொல்ல, சரி ஓகே ஓகே, கிளாஸ் எல்லாம் நல்லா கவனிக்கிறியா இல்லையா? சூப்பர்மா, என் கிரேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல, நான் உன்னை நம்ப மாட்டேன் அம்மா, நம்பலைன்னா ஹில் கிட்ட கேட்டு பாருங்கன்னு சொல்ல, ஹில் உன்னையும் பார்த்து எவ்வளோ நல்லாச்சு, நல்லா இருக்கியா, இப்போல்லாம் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்க அப்படின்னு அம்மாவும் சொல்கிறாங்க. அமைதியாக இருக்க, பார்த்து பார்த்து எல்லாரும் உன்னை டேட் பண்ணுறேன் டேட் பண்ணுறேன்னு சொல்லி உன் பின்னாடியே சுற்ற போகிறாங்கன்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆமாம் ஆமாம் அவன் பாய் ஃப்ரெண்ட் தான் பக்கத்துலேயே நிற்கிறாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அப்படியே கிறிஸ்ட அம்மா கிட்ட சொல்ல, அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு புரியுது ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்காங்கன்னு. அட பாவிகளா சொல்லவே இல்லையே, நான் ஏதோ மிஸ் பண்ண மாதிரி இருக்குன்னு அம்மாவும் சொல்ல, அம்மா நான் தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ண தெரியுமா அப்படின்னு கிறிஸ்ட் சொல்ல, ஓகே ஓகே இப்போ தான் ஹாப்பியாக இருக்குன்னு அம்மாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி ஓகே, ஒரு ஒரு வீக்கெண்டும் இவன் வருவான்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன், ஒரு வழியாக நீ வந்துட்ட, இப்போ தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, அப்பா மேலேருந்து அப்படியே டெரராக வராரு. நீங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருக்கீங்களா அப்படின்னு அப்பா கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இப்போ உன்னோட ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் பார்க்கும்போது எனக்கு பிடிக்கல, முதல் மாதிரி தைரியமாக இரு, எதுக்குமே பயப்படாதன்னு சொல்ல, போதும் போதும் அவங்க பிரச்சனை நீங்கள் ஓவராக பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்ல, எனக்கு அவன்கிட்ட என்ன பிரச்சனை, எதுவும் இல்லை, அப்பா நம்ம பையன்கிட்ட மன்னிப்பு கேளு, இங்கே பாரு அத்தை கேட்குறேன்னு சொல்கிறேன்ல, சாரி அப்படின்னு சொல்லி டேரை பார்த்து அப்பா சொல்ல, அதை பார்த்தோன்னே டேருக்கு எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஓடி போய் அப்பாவை அப்படியே ஹக் பண்ணிக்கிறான்.
அப்படியே அழுதுகிட்டே இருக்க, இன்னும் குழந்த மாதிரி அழுதுகிட்டே இருக்க, இப்போ நீ பெரிய பையன் ஆயிட்டேன்னு அப்பா சொல்கிறாரு. நான் ஒன்றும் பெரிய பையன் இல்லை, நான் இன்னும் குழந்தையாக தான் இருக்கேன்னு சொல்ல, அப்படியா, அப்போ இனிமேல் நீ டேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, இல்லை இல்லை நான் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். சரி சரி, இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான், எப்பயுமே இப்படி தான், மனசில் இருக்கிறத வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுவாங்கன்னு அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் நான் ஒன்றும் எமோஷ்னல் ஆகலைன்னு சொல்லி அழுதுகிட்டே அப்படியே பார்த்துட்டே இருக்கான்ட்டேரு. சரி சரி ஓகே ஓகே, உங்களுக்காக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட வரணும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே அந்த பக்கம் போக, சரி நானும் போய் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லிட்டு அப்பாவும் ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போயிட்டாரு. இப்போ தான் டேருக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்பா இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப நாளாச்சு. அப்பா இப்போல்லாம் யார்கிட்டயோ ஹார்ஸாக பேசுகிறதே இல்லை, உன்கிட்ட கோவமெல்லாம் நடந்துக்கவே மாட்டார், சொன்னால் நீ தான் பயந்துட்டே இருந்தேன்னு சொல்ல, ஆமாம் எனக்கு உண்மையாகவே பயமாக தான் இருந்ததுன்னு டெரு சொல்கிறான். அப்படியே பக்கத்தில் போய் ஹீல் அவன் கையை பிடிச்சிட்டு, இதுக்கப்புறம் நீ யாரை பற்றியும் கவலைப்பட வேணாம், ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு ஹில்லு சொல்ல, ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருக்க, அப்பா ரொம்ப நாளாக இதை பற்றி யோசிச்சிட்டே இருந்தேன், அப்பா என்னை ஏற்றுக்க மாட்டார், என் மேலே கோவமாக இருப்பாருன்னு, ஆனால் இப்போ தான் எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, உன் பேரண்ட்ஸ் எப்பயுமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி ஹில்லு சொல்ல, பேசாமல் நானும் போய் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் எங்கள் தேர்ட் வீலாக யாருக்கும் இருக்க விரும்பலப்பான்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிறிஸ்ட அந்த பக்கம் போகிறா. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அம்மாக்கு இன்னும் நீங்கள் தான் நியூன்னு தெரியல, தெரிஞ்சதுக்கப்புறம் அது வேறு மாதிரி இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டேரு சொல்ல, சரி வாங்க உட்காருங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு கோகோ ட்ரிங்க் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு டெரு ட்ரிங்க் ரெடி பண்ண போயிட்டான். ஒரு வழியாக அவன் ட்ரிங்க் எடுத்துகிட்டு வந்து, இந்த உலகத்துலேயே பெஸ்ட்டான என்னோட கோகோ ட்ரிங்க் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல, ரொம்ப நாளாச்சு உங்களுக்கு ட்ரிங்க் ரெடி பண்ணி கொடுத்தேன்னு சொல்ல, நானும் இதை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு அப்படியே ஹில் அவனை பார்த்து சொல்கிறான். சரி ஓகே ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவனும் அப்படியே போகிறான். ஸோ இதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டாக இருக்க விரும்பலை, நீங்கள் என்னோட ஓல்டு ஃப்ரெண்டு நியூ கிடையாது, இப்போ இங்கே வந்திருக்கிறது என்னோட பாய் ஃப்ரெண்ட் ஹில் அப்படின்னு சொல்லி அப்படியே டேர் அவனை பார்த்து ரொமான்டிக்காக பேச ட்ரை பண்ண, அவனை பார்த்து ஹில்லு லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அதை பார்த்துட்டே இருக்கான். எப்படி இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி வேக வேகமாக இருக்குது. அப்படியே ரெண்டு பேரும் வேக்கப்பட்டுட்டு ஜாலியாக ஸ்டிக்கி நோட்லேயே பேசி பேசி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அம்மா சமையலெல்லாம் முடித்து அப்படியே வெளியே அரேஞ்ச் பண்ண எல்லோரும் உட்காந்து ஃபேமிலியாக சாப்பிட்றாங்க. அப்பா கூட இப்போ கோவப்படுறதில்ல, ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது நான் வீட்டில் இருக்கிற சாப்பாடை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்னு தெரியுமான்னு டேரு சொல்ல, நீ அடிக்கடி வந்து சாப்பிடு, உனக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன்னு சொல்ல, ஆமாம் இன்னும் கொஞ்ச நாள் இங்கே என் கூடயே இரு, நல்லா இருக்கும்லன்னு சொல்லி கிறிஸ்டு சொல்ல, இருக்கலாம் பட் எனக்கு ஒர்க் இருக்கே அப்படின்னு சொல்ல, படிப்பெல்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு அப்பா கேட்க, பரவாயில்லப்பா, கொஞ்சம் தேவைப்படுறதெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் ஆள் இருக்காங்கல்ல, அதாவது ஹில்லு ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்ல, பரவாயில்ல அவர் ரொம்ப நல்லா தான் ஹெல்ப் பண்ணுவார்னு எனக்கும் தெரியும், என்னையே பத்திரமா பார்த்துப்பாரு, உன்னை பார்க்காம இருப்பாரான்னு கிறிஸ்ட் சொல்கிறா. இப்படியே ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்க, எனக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது இப்படி பண்ணிட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் சரி கிளம்புறேன் பாய்ன்னு சொல்லி அங்கேருந்து டேர் எல்லாருக்கும் ஹக் பண்ணிட்டு மிஸ் பண்ணுறேன் மிஸ் பண்ணுறேன்னு சொல்ல போகாத இங்கேயே இருன்னு சொல்லி எல்லோரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஒருத்தரையும் ஹக் பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்க அப்பா சொல்கிறாரு ஹில் கிட்ட, இவன் எப்பயுமே கொஞ்சம் அப்பப்போ குறும்பு பண்ணிகிட்டே இருப்பான், அவனை பத்திரமா பார்த்துக்கோ சரியா அப்படின்னு சொல்ல சரி நான் பார்த்துக்கிறேன்னு ஹில்லு சொல்கிறான். சரி ஓகே நான் போயிட்டு வரேன்னு சொல்லி எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு அங்கேருந்து ஹில்லோட வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஹில்லுக்கு அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. டெர்ரு அப்படியே ஹில்லோட கையை பிடிச்சிட்டு உள்ளே வர்றதுக்கு யோசிச்சுட்டே இருக்கான். நீ நர்வஸாக இருக்கியான்னு ஹில்லு கேட்க, ஆமாம் எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கே உங்கள் தாத்தாவை பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி டெர் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். எதுக்கு நீ கவலைப்படுற, நான் உன் கூட இருக்கேன்ல, நீ பயப்படாத வா அப்படின்னு சொல்லி அவனை உள்ளே கூட்டிகிட்டு வர பாட்டி அங்கே படுத்திருக்க பக்கத்தில் தாத்தா இருக்காங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேரையும் பார்த்தனையும் அப்படியே ஷாக்காக இருக்குது ரெண்டு பேருக்கும். இது உன் பாய் ஃப்ரெண்டானு பாட்டி கேட்க ஆமான்னு சொல்ல என் பக்கத்தில் வான்னு பாட்டி கூப்பிட்றாங்க. அப்படியே கீழே போய் உட்காந்து பார்த்துட்டே இருக்க உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. ஈஸ்டர்னு சொல்ல ஈஸ்டர் இதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, ஏய் நீ சொன்ன அந்த குட்டி பையன் இவன் தானா அப்படிங்கிற மாதிரி ஹில்லுக்கிட்ட கேட்க ஆமான்னு சொல்ல உன்னை கரெக்ட் பண்ணுறதுக்கு நான் தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணேன், எனக்கு தெரியுமா பாட்டி உங்களுக்குன்னு சொல்லி டேரு கேட்குறான். உன்னை பற்றி இவன் நிறைய கதை சொல்லியிருக்கான், ஸோ அதெல்லாம் தெரியும், உன் மேலே அவனுக்கு அப்போவே க்ரஷ் இருந்ததில்ல, அதை பற்றி எல்லாம் அவன் என்கிட்ட சொல்கிறான். பட் உன்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல, லூசு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தான்னு சொல்ல பாட்டி அப்படிலாம் பேசாதீங்கிற மாதிரி ஹில்லு சொல்கிறான். சரி சரி ஓகே ஓகே, அவனை பற்றி சொல்லும்போது வெக்கப்படுறான் பார்த்தியா, அவனை பற்றி நிறைய சொல்லியிருக்கான், நீ ரொம்ப க்யூட்டாக இருப்பியா, ஸோ நீ பண்ணுற எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருக்குமா, சாப்பிடும்போது க்யூட்டாக இருப்ப, பேசும்போது க்யூட்டாக இருப்பேன்னு உன்னை பற்றி நிறையா சொல்லுவான். ஸோ அதனால் உன்னை பார்க்கணுன்னு நானே ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன், கங்க்ராச்சுலேஷன்னு பாட்டி சொல்ல thank you அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருக்குது. பாட்டி இப்போ எப்படி இருக்கீங்கன்னு ஹில்லு கேட்க இப்போ நான் நல்லா இருக்கேன், ஆனால் என்னால் கரெக்டாக எழுந்திரிச்சு நடக்க முடியாது, தாத்தா தான் என்னை ஃபுல்லாக பார்த்துக்கிறாரு சரியா அப்படின்னு தாத்தாவை திரும்பி பார்க்க அவ்வளோ நாள் டெரராக இருந்த நம்ம தாத்தா டம்மி பீஸு மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. சரி போதும் போதும் நீ கொஞ்சம் அமைதியாக இருன்னு தாத்தா அப்படியே பாட்டியை பார்த்து சொல்ல நீங்கள் பேசாமல் இருங்க, உங்களால தான் தேவையில்லாத பிரச்சனைலாம் நிறையா வந்தது, பாவம் இல்லை அவன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்புறம் பாட்டி சொல்கிறாங்க இவருக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாருல அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு டெரு சொல்கிறான். நீங்களாம் மன்னிப்பு கேட்க வேணான்னு சொல்ல எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பேரன், அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், அவனுக்கு பிடிச்சது நடக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதாவது மற்றவங்கள மாதிரி அவன் அவனுக்கு விருப்பப்பட்டது எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. சரி இதுக்கப்புறம் ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லு, நான் இவரை ஹேண்டில் பண்ணிக்கிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி டேருக்கிட்ட பாட்டி சொல்ல ரெண்டு பேர் அப்படியே கையை பிடிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டியை கூட்டிகிட்டு அப்படியே ஹில்லு வந்துட்டே இருக்க இங்கே வா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு பாட்டி கூப்பிட என்னன்னு சொல்லி பக்கத்தில் போய் அப்படியே ஹில் பார்க்குறான். உனக்காக ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன்னு சொல்லி ஒரு சின்ன செயின் வச்சுருக்காங்க, அதை தராங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை உன் அப்பா கிட்ட நான் ஒரு டைம் கொடுத்தேன், உனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொண்ணுக்கிட்ட இதை கொடுன்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி இப்போ வரைக்கும் இந்த செயினை உன் அம்மா கிட்ட உன் அப்பா கொடுத்தான், அதே மாதிரி உன்கிட்ட நான் கொடுக்குறேன், நீ யாருக்கு இது சூட் ஆகும்னு நினைக்கிறியோ அவங்க கிட்ட கொடு, அவங்க தான் உன்னோட லைஃப்பில் அவங்க கூட வருவாங்க, எனக்கு என்னமோ இது அவனுக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அதை கேட்டோன்னே ரொம்ப thanks பாட்டின்னு சொல்லி ஹில்லுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. சரி ஓகே ஓகேன்னு பேசிகிட்டே இருக்க திடீர்னு அங்கேருந்து டெரு வேகமாக குக் பண்ணது ஏதோ எடுத்துகிட்டு வரான். தாத்தா உங்களுக்காக பார்த்து பார்த்து ரெடி பண்ணி கொடுத்தது, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்ல, ஏண்டா ஸ்நாக்ஸ் சாப்பிடத்தான் இங்கே வந்தியா அப்படிங்கிற மாதிரி ஹில்லு கேட்க, ஏய் பேசாம இரு, பாட்டிக்காக தாத்தா ரெடி பண்ணி கொடுத்தது அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டை அப்படியே ஷேர் பண்ணி 3 பேரும் சாப்பிட்றாங்க. தாத்தா டெரர் பீஸாக இருந்தவர் இப்போ குக் பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் டெரு கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாரு போல். அப்படியே இருக்கிற ஃபுட்டை மாற்றி மாற்றி பாட்டி ஊட்டி விட ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹில் அவனோட ரூமுக்கு டெரை கூட்டிகிட்டு போய் காட்டுறான். இது உங்களோட ரூமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் எனக்கு இந்த ரூம் ஃபஸ்ட்டு பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா, முன்னாடிலாம் இந்த ரூமை பார்த்தாலே எனக்கு கோவமாக வரும் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னு சொல்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இங்கே மூவ் ஆன் ஆகி வந்ததுக்கப்புறம் இந்த ரூமில் தான் இருந்தேன். பாட்டிக்கும் கோமா, ஸோ அவங்களும் அந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டாங்க. ஸோ நான் இங்கே படிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ரூமில் இருப்பேன். அதனால் எனக்கு இந்த ரூமை விட்டு வெளியே போக விருப்பமும் இல்லை. எனக்கு எங்கேயுமே போக பிடிக்காது. இந்த ரூம்குள்ளேயே இருப்பேனா அதனால் வெறுப்பாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, நீ என் கூட இந்த ரூமில் இருக்கும்போது எனக்கு இந்த ரூமை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியே ரொமான்டிக்காக ஹில் பேச அதை கேட்கும்போது டேருக்கு ஹாப்பியாக இருக்குது. இதுக்கப்புறம் எல்லாமே உங்கள் லைஃப்பில் நல்லா தான் நடக்கும், தனியாக இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, நீ கூட இருக்கும்போது என்னோடய லைஃப்பில் எல்லாமே கிடைச்ச மாதிரி இருக்குது. பாஸ்டில் நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்னு தெரியுமா, இதுக்கப்புறம் கண்டிப்பாக உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன்னு சொல்லி பக்கத்தில் அப்படியே போகிறான். நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லி கன்னத்தில் க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ண, பி ஹில் பேசாமல் இருங்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வெக்கப்பட்டுட்டு அப்படியே டேர் அவனை பார்த்துட்டே இருக்கான். இதுக்கப்புறம் என்னை விட்டு நீங்கள் எங்கேயுமே ஓடி போக முடியாதுன்னு சொல்லிட்டேரு சொல்ல, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், எப்பயுமே நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் டேபிளில் இவன் பாட்டிக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருப்பான்ல அது அங்கே இருக்குது, இந்த பாட்டில் இன்னும் நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, இது என்னோட லைஃப்பில் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அவ்வளோ ஈஸியாக இதை நான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி கேட்க, இதை ரெடி பண்ண நான் எவ்வளோ டைம் எடுதுன்னு தெரியுமா, அப்போ இதுக்குள்ளே இருக்கிற எல்லா ஹோல்டிங்ஸும் நீயே பண்ணதா அப்படின்னு ஹில் கேட்க, ஆமாம் இதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ப்ராக்டிஸ் பண்ண பண்ண எனக்கு வரவே இல்லை, ரொம்ப நாளுக்கு அப்புறமா உங்களுக்காக இதை ரெடி பண்ணி கொடுத்தேன்னு சொல்ல, வா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்டுன்னு சொல்லி ஹில் அப்படியே ஹாப்பியாக அதை பார்த்துட்ருக்க. அடுத்து ஜோஹன் நார்த் 2 பேரும் அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா தான் ஃபஸ்ட்டு வராங்க. ஏய் வந்தாச்சா வந்தாச்சா, வாங்க வாங்க உள்ளே போகலாம் உள்ளே போகலாம், உங்களுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அம்மா சொல்ல, சரி ஓகே உள்ளே போகலான்னு பார்க்குறான். பட் நார்த்துக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீ நர்வஸாக இருக்கியான்னு ஜோஹன் கேட்க, ஆமாம் எனக்கு ரொம்ப ரொம்ப நர்வஸாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே புரியலன்னு சொல்ல, அவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டு ஜோஹன் அவனை பார்க்குறான். நீ நர்வஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே சரியாக இருக்கும் ஓகேவான்னு சொல்ல, சரி ஆனாலும் பயமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி முறைச்சிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. அப்பா பாட்டி அம்மா 3 பேர் இருக்க, நார்த்து பயந்து போய் ஜோகனோட பின்னாடி அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்கிறான். போது போது இப்படி முறைச்சி முறைச்சி பார்த்தீங்கன்னா அந்த பையன் பயந்துட்டான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அம்மா அப்பா கிட்ட சொல்ல, இங்கே வா என் பக்கத்தில் வந்து உட்காரு, நான் உன்னை கிளியராக பார்க்கவே முடியலன்னு பாட்டி சொல்கிறாங்க. போ அப்படின்னு சொல்லி ஜோகன் சொல்ல பாட்டி பக்கத்தில் போய் நார்த் அப்படியே உட்காந்துட்டான். நீ ரொம்ப அழகாக இருக்கிற, நீ இங்கே தான் பக்கத்தில் இருக்கியான்னு சொல்லி கேட்க ஆமான்னு சொல்ல, நல்லது தான், இவனை கண்ட்ரோல் பண்ண ஒரு ஆள் பக்கத்தில் தான் இருக்கணும்னு சொல்ல, ஏன் உங்களை மாதிரி மானிட்டர் பண்ணுறதுக்கு கூடவே ஒருத்தர் வச்சுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பேச உடனே அப்பா கேட்குறாரு ஜோகனை பார்த்து, நீ எப்பயுமே இப்படி தான் அரகண்டாக இருப்பியாடா, நான் இதில் தான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜோகன் சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஏன்டா இப்படி இருக்கீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டியும் அம்மாவும் மாற்றி மாற்றி ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண அப்பா சரி ஓகே எனக்கு டைம் ஆச்சு நான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அம்மா சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் கூட டைம் கொடுக்க மாட்டீங்களா, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, அதான் இவ்வளோ நேரம் இருந்தேன்ல அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, சரி ஓகே கிளம்புறோம், எங்களுக்கு போகணும், முக்கியமான வேலை இருக்குது, அர்ஜென்ட் ஒர்க்குப்பா சரியா அப்படிங்கிற மாதிரி அம்மா அப்படியே ஜோகன் கிட்டேயும் நார்த்துக்கிட்டேயும் பேசிட்டு வராங்க. அடிக்கடி வந்துட்டு போ சரியா, உன்னை பார்க்க கண்டிப்பாக நானும் வருவேன், லேட்டாச்சு வான்னு அப்பா கூப்பிட, வரேங்க இருங்க, என்னை ஒரு ஹக் பண்ணிக்கிறியா அப்படின்னு நார்த்தை பார்த்து கேட்க, ஜீன் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல, டே பேசாம ஒரே ஒரு ஹக்கு தாண்டா பண்ணிக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி அம்மா அப்படியே போய் நார்த்தை ஹக் பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே எனக்கு டைம் ஆச்சு நான் போயிட்டு வரேன் பாய்ன்னு சொல்ல, உங்கள் ஃபேமிலி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நார்த்து சொல்கிறான். எனக்கு உன் ஃபேமிலியை பார்க்கறதுக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்ல, ஏன் அப்படி நினைக்கிறீங்க, என் ஃபேமிலியும் ரொம்ப நல்ல ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, உன் அம்மா காதை பிடிச்சி திருகி இன்டர்நெட் கஃபேல உன்னை கூட்டிகிட்டு போனது, அதை பார்த்தாலே பயமாக இருக்குன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே நார்த்தோட வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா ஓடி வந்து நார்த் அப்படியே ஹக் பண்ணி கிஸ் பண்ணி, ஐயோ உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, miss you miss you miss யூன்னு சொல்லி டைட்டாக ஹக் பண்ணிக்கிறாங்க. பின்னாடி பயந்து போய் ஜோகன் அப்படியே வர, வந்தாச்சா உனக்கு அதான் வெயிட் பண்ணுன்னு சொல்ல, அப்புறம் ஜோகன் அப்படியே வரான். இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி கிஃப்டெல்லாம் கொடுக்க, இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அம்மா அப்படியே கேஷுவலாக பேசுகிறாங்க. அப்புறம் ஜோகன் தானே நீன்னு சொல்ல அப்படியே நார்த் அம்மாவை ஹக் பண்ணிட்டு உன்னை ரொம்ப மிஸ் பண்ணமான்னு சொல்ல, சரி சரி வெளியே ஹாட்டாக இருக்குது வாங்க வாங்க உள்ளே போகலான்னு சொல்லி ஜோகனோட கையை பிடிச்சி டக்கு டக்குன்னு இழுத்துட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. நீ தானே ஜோகன் அம்மா கேட்க, ஆமாம் நான் உன்னை ஜோன் கூப்பிடலாமான்னு சொல்கிறாங்க. கூப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறான். ஓ நீ செகண்ட் இயர் படிக்கிறியா, அவனோட சீனியர் தானே, ஆமாம் அவன் எப்படி ரொம்ப பிடிவாதமாக இருப்பானான்னு சொல்லி கேட்க ஜோகன் ஆமான்னு சொல்கிறான். ஏய் நான் ஒன்றும் ஸ்டப்பன் கிடையாது நானா அப்படிங்கிற மாதிரி அப்படியே நார்த்து வந்து உட்காரான். ஜோகன் அப்படியே சிரிச்சிட்டே பார்த்துட்டு இருக்க, இவன் எப்பயுமே இப்படி தான் சின்ன வயசுலேருந்து பிடிவாதமாக இருப்பான், எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்பான், நான் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் அவன் எப்பயுமே அப்படி தான் இருக்கான் அப்படின்னு ஜோகனும் சொல்ல, பாத்தியா அவன் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் எங்கேயாவது போய் சண்டை போட்டுட்டே வருவான், இவன் சண்டையை தீர்த்து வைக்கிறதே என்னோட வேலையாக இருக்குது, ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரியலன்னு அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்க, அம்மா பேசாமல் இருங்கம்மா, ஏம்மா என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கிற மாதிரி பார்க்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு எங்கே மீட் பண்ணீங்க, அதுவா ஒரு பார்ல இவன் சண்டை போட்டுட்டு இருந்தான் அப்போ தான் பார்த்தேன்னு ஜோகன் சொல்ல, பாத்தியா நான் சொன்னேன்ல, ஏன்டா என்கிட்ட என்னடா மறைக்கிற, எதை பார்த்தாலும் ஏதாவது மறைச்சிக்கிட்டே இருப்பியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் போதும் போதும் பேசினது, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, போங்க போங்க ரொம்ப பசிக்குது போங்க போங்க போங்கன்னு சொல்லி அம்மா ஒரு வழியாக அங்கேருந்து கிளப்பி விட்டுட்டான்.
இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்து ஜோகனுக்கு தான் செம காமெடியாக இருக்குது. அப்படியே சிரிச்சுட்டே உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ண இவன் சின்ன வயசில் என்னென்ன பண்ணுவான்னு தெரியுமா, சும்மாவே இருக்க மாட்டான், ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பான். இவனை சுற்றி எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணுறவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. நீ மறந்துடாத, இவனை அப்பப்போ பார்த்துக்கிட்டே இரு, இவனுக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் இருந்தால் தான் இவன் சரியாக இருப்பான்னு ஜோகனை பார்த்து அம்மா சொல்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க, என்ன பண்ணாலும் சரி நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆனால் இவன் என்கிட்ட உன்னை பற்றி நிறையா சொல்லியிருக்கான், அவனோட பாய் ஃப்ரெண்டு ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பானா, அழகாக இருப்பானா, உண்மையாவா, அப்புறம் இன்னும் நிறைய சொல்லியிருக்கான்னு சொல்ல, அம்மா பேசாமல் இருங்கம்மா, அவன் டெய்லியும் கால் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பான், என்கிட்ட ரொம்ப ரொம்ப சூப்பராக நடந்துக்கிறாங்க, நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்ல, ஆடா பாவி இதெல்லாம் சொல்லியிருக்கியான்னு சொல்லி பார்க்க, அதாவது நார்த் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறான், அவனை எப்படியாவது ஒரு பெட்டரான பர்சனாக நீ தான் மாற்றணும், அதான் ரொம்ப முக்கியம் சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அம்மா ஃபீல் பண்ணி பேச இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஜோகனுக்கு. பேசாமல் இருங்கம்மா, பேசின வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்ல, ஏன்டா என்னை சொல்ல விட மாட்டேங்கிற, நீ சொன்ன எல்லாத்தையும் நான் திரும்ப சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி அம்மா ஆரம்பிக்க, போதுமா நீங்கள் சொன்ன வரைக்கும் சீக்கிரம் சாப்பிடுங்கம்மாங்கிற மாதிரி வேக வேகமாக சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி ஃபுட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டே இருக்க, ஏன்டா நான் உன்னை பற்றி பேசினா உனக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக வருதா, உன் மூஞ்சியை பார்த்தா ஃபுல்லாக ரெட் ஆயிடுச்சேன்னு அம்மா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பசிக்குது சாப்பிட போகிறேன்னு சொல்லி ஒரு வழியாக அங்கே இருக்க சாப்பாடெல்லாம் காலி பண்ணிட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே நார்த்து வந்துட்டு இருக்க ஜோகன் ரொம்ப க்யூட்டாக உட்காந்து அப்படியே மொபைல் பார்த்துட்ருக்கான். என்னாச்சு, நீயும் உங்கள் அம்மாவும் என்னை பற்றி என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி ஜோகன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் அவனை பற்றி காசி பேசிகிட்டு இருந்தோன்னு சொல்ல, ஓ அப்படியா, அம்மா என்னை பற்றி என்ன சொன்னாங்க, உனக்கு என் ஃபேமிலி பிடிச்சிருக்கான்னு சொல்லி நார்த்து கேட்குறான். எனக்கு பிடிச்சிருக்கு, ஏன் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மாக்கு என்னை விட உன்னை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறாங்க தெரியுமா, உன்னை பற்றி தான் அவங்க என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்ல, அப்படியா, அவங்க உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுதுன்னு சொல்ல, சரி அவங்க லவ் பண்ணுறது இருக்கட்டும், நீ எப்படி அப்படின்னு சொல்லி ஜோகன் நார்த்தை பார்த்து கேட்க, நானா, நீ என்னை லவ் பண்ணுறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன திடீர்னு இப்படி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நார்த்து பார்க்குறான். பதில் சொல்லுடாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே நார்த்து பார்த்துட்டே இருக்கான். ஜோகன் இது கேட்கும்போது எனக்கு இது மட்டும் ரொம்ப ரொம்ப போதும், இது இருந்தாவே போதும் லைஃப்லங்கிற மாதிரி அவனை பார்க்க, அதுக்குள்ளே அந்த டைகர் பையன் கால் பண்ணுறான். இவன் எதுக்கு இப்போ கூப்பிட்றான்னு ஃபோனை பக்கத்தில் எடுத்துகிட்டே வந்து அப்படியே நார்த்து உட்கார லவுட் ஸ்பீக்கர் போடுன்னு சொல்ல, அவன் குடிச்சிட்டு ஏதோ வளரிட்டு இருக்கான் நாவை பற்றி புலம்பிட்டு, நாவு நாவுன்னு சொல்ல, எரும மாடு எதுக்குடா கால் பண்ணுற, நாவில்லடா நானுன்னு சொல்ல, ஏய் என்னடா பண்ணுற நார்த், எனக்கு கஷ்டமாக இருக்குடான்னு சொல்ல, என்னதாண்டா அங்கே நடக்குது, ட்ரிங்க் பண்ணியான்னு சொல்ல, நான் ட்ரிங்க்கெல்லாம் பண்ணவே இல்லைன்னு சொல்கிறான். பட் ஆக்சுவலி அவன் பார்ல ட்ரிங்க் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்கான். போது போது லூசு மாதிரி பேசாத, நான் வேணா ஃபோனை கட் பண்ணுறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பக்கத்தில் இருந்துட்டு நம்ம ஜோகன் பையன் என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பிஜோ நீங்களும் அங்கே தான் இருக்கீங்களா? ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கீங்களா? சரி அதுவும் நல்லது தான் தெரியுமா. இந்த நார்த்து பையன் இருக்கான்ல, என்கிட்ட இருந்து நிறைய பணம் வாங்கி என்னை ஏமாற்றிட்டான். எப்படியாவது நாவை சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னான். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்ல கூட இருக்க ஃப்ரெண்டு போதும்டா நீ ஓவராக ட்ரிங்க் பண்ணியிருக்க, இதுக்கு மேலே பேசாதன்னு சொல்லி, சரி அவன் ட்ரிங்க் பண்ணியிருக்கான் அதான் ஏதோ உளறிட்டு இருக்கான், நான் அவனை ஹேண்டில் பண்ணிக்கிறேன், ஃபோனை கட் பண்ணுறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண, அட பாவி அவன்கிட்ட நிறைய பணம் வாங்கினியாடான்னு சொல்லி கேட்க, பணம்லாம் கிடையாது, அவன் எனக்கு ஜஸ்ட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பான் அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நார்த் ஏதோ சமாளிக்கிறான் ஜோகன் கிட்ட. அப்புறம் ஜோஹன் நார்த்துக்கிட்ட கேட்குறான், ஏண்டா அவனை எதுக்குடா ஏமாத்தினேன்? நான் ஏமாத்தவெலாம் இல்லை, அவன் ஜஸ்ட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி தருவான், நீ என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. அதெல்லாம் உங்ககிட்ட கேட்க முடியாது, எதுக்கு கேட்கணும், நான் உங்ககிட்டேருந்து எடுத்துப்பேன். என்ன சொல்கிற? நீங்கள் தூங்கும்போது உங்கள் வேலட்டெல்லாம் தூக்கிட்டு உங்களுக்கு தெரியாமல் இந்த இடத்துலேருந்து ஓடி போயிடுவேன். உண்மையாகவே ஓடி போயிடுவியா? ஆமாம் ஆமாம், என்னை கண்டுபிடிக்கவே முடியாத இடத்துக்கு நான் போயிடுவேன்னு சொல்ல ஜோகனோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. உனக்கு என்னோடய வேலட் வேணும்னா நானே எல்லாமே கொடுத்துறேன், ஆனால் தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாதடா, என்னை விட்டு போயிடாத, எப்பயுமே என் கூடயே இரு அப்படின்னு சொல்ல, அதை கேட்டோன்னே நார்த்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டான். நான் கிட்டார் ப்ளே பண்ணி நீங்கள் பார்த்ததே இல்லைல்ல, கிட்டார் ப்ளே பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். பண்ணு அப்படின்னு சொல்ல, உனக்கு தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ப்ரொஃபஷ்னல்லாம் கிடையாது, ஆனால் இது ஏதோ பண்ணுவேன். எப்படியும் ஃபஸ்ட்டு கிட்டார் ப்ளே பண்ணி ப்ரப்போஸ் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும், அந்த மாதிரி மூமெண்ட் நமக்குள்ளே நடக்கலை, ஸோ இப்போ ட்ரை பண்ணவா, அப்படியே ஃப்ளட் பண்ண ஆரம்பிக்கவா, ஜாலியாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ஓகே ஓகே, நான் ஃப்ளட் பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்கள் ப்ளஷ் ஆகிறத நான் பார்க்கணுன்னு சொல்லி ஏதோ ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் ஜாலியாக பாட்டு பாடிட்டே அப்படியே க்ளோஸாக ஜோகனை பார்க்க, ஜோகன் அவன் பண்ணுற காமெடி எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கான். இப்படியே உங்களுக்குள்ள அந்த மூமெண்ட் அப்படியே ஹாப்பியாக போயிட்டுருக்க, அப்படியே பாட்டு பாடுறேங்கிற பேரில் அப்பப்போ ஜோகனுக்கு கிஸ் பண்ணிட்டு நார்த் ரொம்ப ஹாப்பியாக அப்படியே இருக்கான். ரெண்டு பேரோட மூமெண்ட் ரொம்ப ஹாப்பியாக போக அடுத்த மார்னிங் ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. நீ பார்த்து போ, உன்னை ரொம்ப ரொம்ப நான் மிஸ் பண்ணுவேன், நீ பிடிவாதமாக இருக்காத, நீ ரொம்ப பிடிவாதமாக இருந்தால் என்கிட்ட சொல்லணும் சரியா அப்படிங்கிற மாதிரி நார்த்தை பார்த்து அம்மா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் அவனை பத்திரமா பார்த்துப்பேங்கிற மாதிரி ஜோகன் சொல்ல, சரி ஓகே பாய்ன்னு சொல்லி அம்மா ஹக் பண்ணி கிஸ் பண்ணி அவனை அனுப்பி வைக்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்ன பீச் ட்ரிப்புக்காக வராங்க. வா ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, எனக்கு அங்கே போகணும் போல் ஆசையாக இருக்குன்னு சொல்லி நார்த்து சொல்கிறான். இதுக்கு முன்னாடி நீங்கள் போயிருக்கீங்களா? நான் போனதில்லை. ஓ நீங்கள் பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு வரனால பிஸியாக இருந்தனால போக முடியாதுல்ல, என் கூட வாங்க நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி நார்த் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு பேசுகிறான். சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்ல, சரி வாங்க போகலான்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே அந்த பீச்சு பார்க்கலான்னு சொல்லி போக, அங்கே போய் பார்த்தா சர்ப்ரைஸ்னு சொல்லி அங்கே டெர்ரு ஹில்லு அப்புறம் நாவு டைகர்னு எல்லாரும் இருக்காங்க. டே பாவிகளா நீங்களா எப்படா இங்கே வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, எங்கள் எல்லாரையும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக ஜோகன் தான் வர சொன்னாங்க, ஸோ நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி டெரு சொல்கிறான். வா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, thank you அப்படின்னு சொல்லி ஜோகனை பார்த்து நார்த் ரொம்ப ஹாப்பியாக சொல்கிறான். அதுக்கப்புறம் சரி சரி வா வா எல்லோரும் சாப்பிட்லாம், எனக்குலாம் பசிக்குதுடா அப்படின்னு சொல்லி எல்லோரும் சாப்பிட போகிறாங்க. சாப்பாட்டை பார்த்தோன்னே நம்ம நார்த்து பையன் தான் டோட்டலாக மாறிடுவானே, அவன் பாய் ஃப்ரெண்டுக்கு அவன் அவன் சர்வ் பண்ணுறது என்ன, ஊட்டி விடுறது என்னன்னு ரொமான்டிக்காக எல்லோரும் பண்ணிட்டு இருக்கானுங்க. பட் நம்ம டைகர் பையன் தான் ரொம்ப பாவம், அவன் அவனே எடுத்து சாப்பிட்றான். இவன்கிட்டலாம் ரொமான்டிக் ட்ரை பண்ணால் இப்படி தான் பல்பு வாங்கணுங்கிற மாதிரி அப்படியே நாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே டைகர் இருக்கான். டைகர் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான். அவனோட ஸ்டோரிலாம் இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக வந்திருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனோட ஸ்மைல் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நாவ் டைகர் ரெண்டு பேரும் உட்காந்து அப்படியே அந்த பீச்சை பார்த்துட்ருக்காங்க. ஏண்டா நீ பாஸ்டன் ட்ரிப்பு போகிறேன்னு சொன்னில, என் கூட வரியான்னு சொல்ல, ஏண்டா உன் மைண்டை நீ மாற்றிட்டியான்னு நாவ் கேட்குறான். அது ஆமாம் கொஞ்சம் மாற்றுற மாதிரி தான் இருக்குது. இல்லைடா நாளாக வரல, என்கிட்ட காசு இல்லை, நான் இருந்த காசை கொஞ்சம் சேவ் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறேன்னு சொல்லி நாவ் சொல்கிறான். ஓ அப்படியா, சரி வேணா ஒன்று பண்ணு, நான் வேணா உனக்கு பணம் தரேன், நம்ம ரெண்டு பேரும் ட்ரிப்புக்கு போகலாம், அதுக்கப்புறம் உன்கிட்ட காசு இருக்கும்போது நீ திரும்ப கொடுத்துருன்னு சொல்ல, உண்மையாவா? ஆமாம். சரி இரு நான் வீடியோ எடுத்துக்கிறேன். எதுக்குடா? அப்புறம் நீ உன் மனசை மாற்றிட்டேன்னா அதனால நான் வீடியோ எடுத்துக்கிறேன், பேசு பேசு, இப்போ சொன்னில அது எல்லாத்தையும் சொல்லுன்னு சொல்ல, அட பாவி கொஞ்சம் ரொமான்டிக்காக பேசலாம்னு நினச்சா இவன் வேற அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது டைகருக்கு. சரி சொல்லுடா சொல்லுடான்னு சொல்ல, சரி சொல்கிறேன்னு சொல்லி இவன் அப்படியே சொன்னான்ல அது எல்லாத்தையும் திரும்ப சொல்கிறான். அதை கேட்டுட்டு வெக்கப்பட்டுட்டு நாவ் அப்படியே அவனோட தோளில் சாஞ்சிக்கிறான். இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல, ஒருவேளை ப்ரப்போஸ் பண்ணிட்டானுங்களா ரெண்டு பேரும்னு தெரியல. பட் நாவ் பையனுக்கு லைட்டாக இவனோட லவ் புரிஞ்சிருச்சு போல. டைகர் மேலே சாஞ்சிட்டு அப்படியே ஸ்மைல் பண்ண ஆரம்பிக்க, இப்போ தாண்டா எனக்கும் ஆள் செட் ஆச்சுங்கிற மாதிரி டைகர் அப்படியே ரொமான்டிக்காக நாவை பார்த்துட்ருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியாக ஒன்றா சேர்ந்தாச்சு. அப்புறம் ஹில் டெர் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிறது, ரொமான்டிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு அவங்க மூமெண்ட் எப்பயும் போல் ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுக்கிறேங்கிற பேரில் அப்பப்போ கிஸ் பண்ணி கிஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம நார்த்து ஜோகன் அவங்க பேர் தான். ரெண்டு பேர் பீச்சில் நடந்து வர நார்த்து சொல்கிறான், ஜோகன் இப்போ தான் எனக்கு புரியுது, அங்கே எப்போ பார்த்தாலும் டெர்ரு ஹில்லை ஃபோட்டோ எடுத்துகிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான், இதில் என்னடா இருக்குன்னு யோசிப்பேன், ஆனால் அதெல்லாம் மெமரிஸ்னு இப்போ தான் தெரியுது, ஒரு நாள் அதை பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல, அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கிட்டா அது நல்லா இருக்கும்னு இப்போ தான் எனக்கு தெரியுதுன்னு சொல்லி நார்த் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். நமக்கு வயசானா கூட ஃபோட்டோ பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்லன்னு சொல்ல, ஏய் நீ ஏன் இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே நார்த்தை பார்த்து ஜோஹன் கேட்குறான், என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, பிடிச்சிருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை டைட்டாக பிடிச்சிட்டு நடந்து வராங்க. எனக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது தெரியுமா, thanks Johan என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு.
நீங்கள் எனக்காக பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி நார்த்து கொஞ்சம் எமோஷ்னலாக பேச ஆரம்பிக்கிறான். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், என்னோடய லைஃப்பில் எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. பயமாக இருக்கா, எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் கேட்க, ஒரு நாள் என்னை பார்த்தா உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் என்னை விட்டு போயிடுவீங்களா? கண்டிப்பாக அதை என்னால் இமேஜின் பண்ணவே முடியல. எப்பயுமே என் கூடவே நீங்கள் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், எனக்குள்ளே ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும். ஒரு வேளை நீங்கள் என்னை விட்டு போயிட்டா என்னால் அதை ஹேண்டில் பண்ணவே முடியாது. எப்பயுமே என் கூடவே இருக்கணும், என்னால் அதை ஃபேஸ் பண்ணவே முடியாது. எனக்கு அதை நினைக்கும் போது பயமாக இருக்குது. இந்த உலகத்தில் எது வேணாலும் விட்டு இருப்பேன், பட் கடைசியில் என்னை விட்டு நீங்கள் போயிடாதீங்க, அதை மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியாது, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நார்த்து கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுகிறான். அதை கேட்கும்போது ஜோகனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சதே இல்லை, உன்னோட ஃப்யூச்சரை பற்றி நீ யோசிச்சிருக்கியா அப்படின்னு ஜோகன் கேட்க, எனக்குன்னு ஒரு குட்டி ஃபேமிலி, என் அம்மாவுக்கு வாழ்கிறதுக்கு அழகான குட்டியான ஒரு வீடு, எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பேன், என்னோட கனவு. உங்களோட கனவு எதுன்னு சொல்லி கேட்க, என்னோட கனவு நீ தான், எப்பயுமே நீ மட்டும்தான், என்னோட கனவுல நீ மட்டும்தான் இருப்ப, வேறு யாரும் இல்லை, ஸோ எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ மட்டும் என் கூட இருந்தால் அதுவே போதுங்கிற மாதிரி ஜோஹன் அப்படியே பார்க்குறான். நான் உன்னை மீட் பண்ணாமல் இருந்தால் என்னோடய லைஃப் அப்படியே வேறு மாதிரி போயிருக்கும், ஆனால் உன்னை மீட் பண்ணதுக்கப்புறம் தான் என்னோடய லைஃப்பில் எனக்கு என்ன வேணும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஜோஹன் எமோஷ்னலாக ஃபீல் பண்ண, ஸோ என்னோடய பக்கத்தில் எப்பயுமே நீ இருப்பியா, என்னோடய சந்தோஷமாக என்னோடய ஃப்யூச்சர் எல்லாமே நீ தான், நீ என்னை விட்டு எப்பயுமே போகவே கூடாது, நான் உன்கிட்ட எப்பயுமே இதே மாதிரி தான் இருப்பேன், என்னை விட்டு நீ போகாத, நான் உனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லி ஜோஹன் அவனை பார்க்க அப்படியே எமோஷ்னல் ஆயிடுச்சு நம்ம நார்த்து பையனுக்கும். ஸோ நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி சார் அப்படியே டைலாக்காக பேச அதை கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி நார்த்துக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. என் லைஃப் ஃபுல்லாக நீ என் கூடவே இருக்கணும்னு சொல்ல, கண்டிப்பாக எப்பயுமே நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன், இப்போ மட்டும் இல்லை லைஃப் ஃபுல்லாக உங்கள் கூடயே தான் இருப்பேன்னு சொல்ல, I love you நார்த்துன்னு ஜோகன் சொல்ல, I love you ஜோகன்னு சொல்லி நார்த்து சொல்ல, ரெண்டு பேரும் க்யூட்டாக ப்ரப்போஸ் பண்ணி அழகாக பீச்சில் கிஸ் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இவங்களோட லாங் கிஸ்ஸுன்னு ஃபைனல் எபிசோடில் இதை தான்ப்பா காட்டினாங்க. இன்னும் கொஞ்சம் மேட்டர்லாம் காட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் அதோட டைரக்டருக்கு என்ன கோவம்னு தெரில, டக்குன்னு ஸ்டாப் பண்ணி விட்டுட்டாரு. ஸோ அடுத்தது பார்த்தா நம்ம ஹில்லு பையனையும் டெர்ரு பையனையும் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் பீச்சில் நைட் டைமில் உட்காந்து அந்த ஸ்டார்ஸு மூன்ஸ்னு ஒன்று ஒன்றும் பார்த்துட்டு ரசிச்சுட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி அப்படியே அந்த மூன் கிட்ட என்னோட விஷயம் என்னென்னு கேட்கணும்னு சொல்லி டெர்ரு சொல்கிறான். நம்ம டெர்ரு பையனுக்கு நிறைய விஷயம் இருக்குது, அவன் நிறைய சாப்பிட்ணுமா, ஆனால் குண்டாகக்கூடாதான், கொஞ்சம் ஹைட் ஆகணுமா, அவன் லைஃப்பில் அவன் ஆசைப்பட்டது எல்லாமே கிடச்சிருச்சுன்னு சொல்ல, உங்களுக்கு ஏதாவது விஷயம் இருக்கான்னு சொல்லி டெரு வந்து ஹில்லு கிட்ட கேட்க, நீ என்னோட பாய் ஃப்ரெண்ட் தானே, எப்பயுமே என் பக்கத்துலேயே இருக்கணும், அதான் என்னோட விஷயம்னு சொல்ல, அப்போ என்னோட மைண்டை நான் மாற்றிக்கிறேன், என்னோட விஷ் வேறு ஒன்று இருக்குது, என்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட ஒரு ஒரு வருஷமும் இந்த மூணை இங்கே உட்காந்து பார்க்கணுன்னு நான் ஆசைப்படுறேன்னு சொல்ல, அப்படியா அந்த மூணை வேணால் உனக்கு நான் பிடிச்சி தரேன்னு சொல்லி அப்படியே கையை கிட்ட கொண்டு வர, பொய் சொல்லாதீங்கிற மாதிரி டெரு சொல்கிறான். இருன்னு சொல்லி அப்படியே கை எடுக்க அதுலேருந்து அந்த செயின் வருது, பாட்டி கொடுத்த செயின். அதை அப்படியே டெரோட கழுத்தில் போட ரெண்டு பேரும் ஹாப்பியாக அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க.
ஸோ நான் தான் உங்களை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன்னு டெரு சொல்கிறான். இல்லை நான் தான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஹில்லு சொல்கிறான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இந்த மேட்டரில் ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்க ஃபைனலி என் பாய் ஃப்ரெண்டு சொன்னதை நான் ஒத்துக்கிறேன், நீ தாண்டா என்னை லவ் பண்ண சரியா அப்படிங்கிற மாதிரி ஹில்லு கடைசியில் சரண்டர் ஆகிட்டான். அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்க இந்த ஹாப்பி மூமெண்ட்டோட இந்த சீரீஸை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்து செகண்ட் சீசன் எப்போ வரும்னு தெரில. அதில் தான் நம்ம டோன்ஃபா அப்புறம் டைப்புன் அர்த்திட் டாவ் அவங்களோட ஸ்டோரி வரும். பட் அது எப்போ வரும்னு தான் தெரில. சீக்கிரமாக கண்டினியூ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் இந்த இயர்க்குள்ளே தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆக்சுவல் டேட் என்னங்கிறது எனக்கும் தெரியல. நானும் அவங்க ஸ்டோரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப எமோஷ்னலாக இருக்க போகிறது டைப்புன் அண்ட் டோன்ஃபா அவங்களோட ஸ்டோரி. எண்டிங் கொஞ்சம் ஷேடாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது நாவலில். பட் என்னன்னு எனக்கு ஃபுல்லாக தெரியல. அர்த்திட்டோட ஸ்டோரி ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ எப்படி வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாவல் இருக்குது, பட் எனக்கு நாவல் படிக்க டைம் இல்லை. ஸோ அதனால் நாவல் அப்டேட் என்னால் பண்ண முடியல. இல்லைனா டைம் இருந்தால் நான் கண்டிப்பாக எப்போயாவது ஃப்ரீயாக இருக்கும்போது படிச்சிட்டேன்னா உங்களுக்கு குட்டியாக ஒரு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த சீரீஸ் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி புது சீரீஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.